ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. குருவாடி சாகலூருடைய பதிவுக்கு நம்ம ஏற்கனவே பதில் சொல்லியிருந்தோம். அந்த பதிவுடைய மீட்சியாக, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து Tntj விட்டு ஐஎன்டிஜே பிரிஞ்சு போகுது. இப்போ அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் வரும் பொழுது அறிஞர் பிஜே பாக்கர், சம்சுல்லுஹா, எம்ஐ சுலைமான், அல்தாஃபி இவங்கெல்லாம் ஒரு வந்து ஒரு ஹோட்டலில் ரூம்பு போட்டு பேசுகிறாங்க.
விஷயமாக அந்த கட்டடம் கட்டிய பிரச்சனையில அத்தனை குற்றச்சாட்டு வருது, மிக மோசமான குற்றச்சாட்டு வருது. அந்த குற்றச்சாட்டுல உங்களை கூப்பிட்டு கண்டிக்கிறார் அண்ணன். அண்ணன் கூப்பிட்டு கண்டிக்கிறார், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணிருக்கிற அப்படின்னு கண்டிக்கிறார். நீங்க அப்பதான் நீங்க எங்க போறீங்க? துபாய்க்கு போறீங்க. உங்க வாயினால சொன்ன இன்னொரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். துபாய்க்கு போயிட்டு துபாயில போனதுக்கு அப்புறம் தான் இலாஹி மூலியமாக சில கடிதங்கள் வருகிறது அண்ணனை பத்தி. அண்ணனை பத்தி சில கடிதங்கள் வருகிறது. அப்போ நாம் எந்த சமயத்துல எந்த நேரத்துல ஞாபகத்துல இல்ல, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க சொல்றீங்க சில விஷயத்தை நான் இலாஹிட்ட சொல்லியிருக்கிறேன், சில விஷயத்தை இலாஹிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் பல தடவை சொன்னேன். அதாவது பொருளாதார குற்றச்சாட்டு அன்றைக்கு வந்திருக்கிறப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் அந்த ரூபாய் அமௌண்ட் எனக்கு ஞாபகத்துல இல்ல. அந்த அமௌண்ட வந்து அண்ணன் சொல்றாரு, அவருக்கு உள்ள சம்பளமாக அதை போட்டு அதை சரி பண்ணுங்க, அதை கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறார். நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன். பொருளாதார ரீதியாக இப்படி ஒரு இது வர்றப்ப நானும் இருக்கிறேன். அவர் சம்பளம் போட்டு அதை போட்டு அதை சரி பண்ணி விடுங்கம்மா, அதை இது பண்ணி விடுங்கம்மாங்கிறாரு. நீங்க அண்ணனை பத்தி இலாகியிடம் சொன்னது சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமா இலாஹி அண்ணன் மேல வேற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறான். என்ன குற்றச்சாட்டுகள்? அத்தனையும் வந்து முழுக்க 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 அண்ணனை வேறுபட்டு, எந்த அளவுக்கு வேறுபட்டு, நீங்க தான் சூப்பர் தலைவர், அந்த தலைவர், அந்த அந்த லெட்டர்ஸ் எல்லாம் அங்க இருக்குது, நம்ம எதையுமே பாதுகாக்கிறது இல்ல, நான் வச்சுக்கிறவும் மாட்டேன், என்னட்டையும் அந்த பழக்கம் கிடையாது. எந்த குற்றச்சாட்டுகளையும் எடுத்து உள்ள பிரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த குற்றச்சாட்டுகளை பேசிக் கொண்டு இருப்பதெல்லாம் என்கிட்டையும் கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன், அப்படி யாரு மேலேயும் நான் வைக்க மாட்டேன். மனுஷன் தவறளிக்கக்கூடியவன், தவறளிக்கப்ப அதை மன்னிச்சுட்டு போயிடணுங்கிறதா என்னுடைய கருத்து. அப்படி வைக்கப்பட்ட நீங்க இன்றைக்கு இவ்வளவு தூரம் சொல்றீங்க. நீங்க நான் இப்ப கேட்கிறேன், நீங்க மைதரமான விட்டு வெளில இருக்கணும். நான் நெக்லஸ் வாங்கினேன், நெக்லஸ் எனக்கு வாங்கி தந்தா அதையும் போற்றுவானு யோசனை பண்றேன். இந்த வார்த்தை எனக்கு ஞாபகத்துல வருது இப்ப, அதையும் போற்றுவானு எனக்கு யோசனையா இருக்குது. நீங்க நெக்லஸ் ஒண்ணு அங்க வச்சு எனக்கு வாங்கி, எனக்கு தெரியாதுங்க உங்களுக்கு நெக்லஸ் வாங்கினா வாங்கினாரா இல்லையா எனக்கு தெரியாது. நெக்லஸ் ஒண்ணு வாங்கி தந்தா இதையும் கூட அதுல இதுல கொண்டு வந்துருவானோ அப்படிங்கிற வார்த்தையும் நீங்க சொல்றீங்க. அதே போல ஜே எஸ் ரிஃபாய்க்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனையே அந்த மருத ரஹ்மான வச்சுதான் வருது. மருத ரஹ்மான வச்சுதான் பிரச்சனை நடக்குது. பிரச்சனை உச்சகட்டத்துல
அப்படி பேசும் பொழுது பாக்கர் வந்து நான் என்ன நான் மட்டும்தான் தப்பு செஞ்சேனா, இந்த எதிர்க்கு உட்காந்துருக்க லுஹா தப்பு செய்யலையா, பொருளாதாரத்தை அவர் வந்து கணக்கு ஒழுங்காக காட்டாமல் மறைக்கலையா, அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கே இருந்த ஒரு மார்க்கறிஞர் கூட, அப்போ அவரை நீங்கள் திருடனன்னு சொல்ல வரீங்களா? நான் திருடணும்னு சொல்ல வரல, ஆனால் கணக்கு வழக்கெல்லாம் அவர் ஒழுங்காக காட்டலை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு வார்த்தையும் சேர்த்து வைக்கிறாரு, வந்து இலாஹி வந்து நெக்லஸ் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ வந்து அதையும் சம்சுலுகா அந்த சபையில் மறுக்கலை, ஒத்துக்கிட்டார். அப்போ அன்புக்குரிய சகோதரர், இது கடந்த காலங்களை பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ அதையெல்லாம் நம்ம இன்றைக்கி வந்து மீள் பார்வை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? குருவாடி சாகுல் கேட்ட கேள்விக்காகத்தான் நம்ம அதை பார்க்குறோம். அப்போ வந்து இலாஹி வந்து சம்சுலுகா ரஹ்மானுடைய மனைவிக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்ததை மனிதாபிமான அடிப்படையில் வாங்கி கொடுத்ததா எடுத்துக்கொள்ளலாமா? அல்லது Tntj சகோதரர்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் Tntj மாதிரி நம்ம பேசுகிறதா இருந்தால், Tntj பார்வையில் நம்ம பார்ப்பதாக இருந்தால், அப்போ லுகாவுடைய பொண்டாட்டி இலாஹி வச்சிருந்தாரா? அப்போ லுகாவுடைய பொண்டாட்டி வந்து இலாஹிக்கு கள்ளக்காதலியா? அப்போ லுகாவுடைய பொண்டாட்டி வந்து இலாஹிக்கு வப்பாட்டியா? என்ன பேரை சொல்லி அழைக்கிறது? இல்லைங்க, ஒரு சகோதரியாக தாங்க வாங்கி கொடுத்தாரு, நான் தான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு என்று நீங்கள் சொல்கிற விளக்கத்தை எடுத்துக்கலாமா? அல்லது இல்லை இல்லைங்க அதெல்லாம் ஏன் போகிறீங்க, எங்கள் பாணியிலே பேசுங்களேன், நாங்கள் எப்படி அறிஞர் பிஜேக்கும் மண்ணடியில் இருந்த ஒரு பொம்பளைக்கும் கள்ளக்காதலி முடிச்சு போட்டு அவங்கள கேவலப்படுத்துகிறோமோ அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்கள், ஆமாம் சம்சுலுகா ரஹமானி பொண்டாட்டியை இலாகி வச்சிருந்தாரு, அவருடைய கள்ளக்காதலி தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் ஓகே, எப்படி சொன்னாலும் ஓகே தான். நீங்கள் அதை வந்து பொதுமக்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இன்னும் இவருடைய வண்டவாளங்கள் தண்டவாளம் ஏறும். இவர்கள் எந்த பார்வையில் வந்து நம்மை அணுகிறாரோ அதே பார்வையில் தான் நாம் அணுகுவோம். இவங்களுடைய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இவர்களுடைய அடையாளங்கள் தெரியாத அளவுக்கு, வழிதடம் அழியக்கூடிய அளவுக்கு இவருடைய வழிகேட்டை தோலுரித்து காட்டக்கூடிய கடமை அல்லாஹ் நம்ம மீது சுமத்திருக்கிறான். வாஹ்ரதாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.